அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. عن ابن عباس رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن لله ملائكة سوى الحفظة يكتبون ما يسقط من ورق الشجر، فإذا أصاب أحدكم عرجة بأرض فلات فلينادي أعينوا عباد الله. رواه البزار. قال الحافظ الهيثمي: رجاله ثقات. وأخرجه ابن حجر في أماليه وحسنه عن ابن عباس رضي الله تعالى عنهما. அல்லாஹுக்கென பிரத்யேகமான சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பணி என்னவெனில், காடுகளிலே வனாந்தரங்களிலே இருக்கக்கூடிய மரங்களில் இருந்து உதிரக்கூடிய இலைகளை கூட அவர்கள் கணக்கிட்டு பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான மலக்குமார்கள் இருக்கிறார்கள். எனவே மனித நடமாட்டம் இல்லாத மனித நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு இடங்களிலே நீங்கள் செல்லும் பொழுது ஏதாசரி தங்கடங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால், ஃபைதா அஸ்வாப அஹதக்கும் அர்ஜத்துன், உங்களுக்கு ஏதாவது தங்கடங்கள் சிக்கல்கள் ஏற்பட்டு விட்டால் அப்படியானவர் பல் யுனாதி அஈனு இபாதல்லா, அல்லாஹுடைய அடியார்களே எனக்கு உதவுங்க, எனக்கு ஹெல்ப் செய்யுங்க என்று நீங்க கேளுங்க என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸ் மிக முக்கியமான ஒரு ஆணித்தரமான ஒரு விடயத்தை எமக்கு கற்றுத் தருகிறது. அதாவது அல்லாஹ் அல்லாதோரிடத்தில் உதவி வேண்டுவது ஷிர்க்கும் அல்ல, குஃப்ரும் அல்ல. யதார்த்தத்தில் நன்மை பயப்பவன் பயப்பவனும் தீமையை ஏற்படுத்துபவனும் அல்லாஹ் தான். அதில் எந்த ஒரு முஸ்லிமுக்கும் மாற்று கருத்து கிடையாது. யதார்த்தத்தில் பயனை தருபவனும் தீங்கை ஏற்படுத்துபவனும் அல்லாஹ் தான். அந்த அடிப்படையில் உதவிக்காக நாங்கள் அல்லாஹ் அல்லாதோரை அழைப்பது ஒரு காலமும் ஷிர்காக மாட்டாது. எனவே இந்த ஈமானிலே ahlussunnah வல் ஜமாஅத்தினர்களுடைய அஷ்அரியாக்களுடைய அகீதாவிலே நிலைத்திருப்போம், வெற்றி பெறுவோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.